நாம் எந்த கண்ணோட்டத்தில் இந்த உலகத்தை பார்க்குறோமோ அப்படி தான் இந்த உலகமும் தெரியும். அன்பால் நம்ம பார்த்தோன்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாரும் இந்த உலகமே நமக்கு அன்பானவர்களாக தெரிவாங்க. அதுவே பகையோடு பார்த்தோன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருமே நமக்கு சண்டைக்காரங்களாகவும் பிடிக்காதவங்களாகவும் அப்படி தான் தெரிவாங்க, பகையாக தான் தெரிவாங்க. ஒரு அதிசயமான ஒரு பொருளை வந்து நம்ம பார்க்குறப்போ ஒரு திருடன் வந்து என்ன நினப்பான், இந்த பொருளை வந்து எப்படி வந்து எங்கேருந்து திருடி இருப்பாங்க அப்படின்னு யோசிப்பான். அதுவே ஒரு பலரை வந்து ஏமாற்றி பொழைக்கிறவன் என்ன நினப்பான், இந்த பொருளை வந்து எங்கே வந்து ஏமாற்றிருப்பாங்க, எங்கே எப்படி ஏமாற்றி வாங்கியிருப்பாங்க அப்படின்னு யோசிப்பான். அதுவே ஒரு கடின உழைப்பால் வேர்வை சிந்தி வாழ்கிறவன் எப்படி நினப்பான், இந்த பொருளை எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நினப்பான் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உலகம். நாம் எப்படி நினைக்கிறோமோ, நாம் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த உலகத்தை பார்ப்போம். யார் எப்படி இருந்தாலும், யார் என்ன நினச்சாலும், நம்மளை யார் எப்படி நினச்சாலும் நாம் இந்த உலகத்தை அன்பாலேயே பார்ப்போம். அன்பு ஒன்றுதான் அனாதை. கண்டிப்பாக எல்லாருமே அன்பாக இருங்க, எல்லார்கிட்டேயும் அன்பு காட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.